உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம் வாழ்ந்ததோ, தன்னை அறியாமலே உன்னை அது சேர்ந்ததோ. இல்லையே நீ ஏதுமின்றி வாடி நின்ற போதிலும் முத்துமணி தேரில் என்னை ஏற்றி வந்த வள்ளலே.
ரவுடி, இங்க பாரு என்ன.
ம், மாட்டேன்.
பார்க்க மாட்டீங்க மேடம், ஆனா இப்படி மட்டும் நின்னுப்பீங்க. ம்.
ம்.
ம், சரி ரவுடி, என்ன பாரு, உன்னை பார்க்கறதுக்காக தான் அங்கேருந்து வந்தேனே.
ம், சொல்லுங்க.
ம், என்னங்க நான் சொல்றது, இப்படிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையே. என்ன ரவுடி இப்படி ஆயிட்ட?
ம், போங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
நானா? நான் என்னம்மா பண்ணேன்?
ம், ஆமா, எதுக்கு வந்தீங்க இந்த ஊருக்கு ஃபர்ஸ்ட்? ம், சரி வந்தீங்களே, உங்க வேலை மட்டும் பார்த்தீங்களா? ஏன் என்ன வந்து பார்த்தீங்க? ஏன் என் கூட பேசுனீங்க? ஏன் என் கூட பழகுனீங்க? அப்புறம் என்னை விட்டுட்டு ஊருக்கு போயிட்டீங்க. இங்கே ஒருத்தி உங்க நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு என்கிட்ட கிடைக்கேன்.
ஓ அப்படி. ம், சரி சரி.
ம், போங்க. நான் பேசுறது உங்களுக்கு கிண்டலா தெரியுதா?
இல்லை ரவுடி, அப்படிலாம் எதுவும் இல்லை. உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. ஆனால் இப்போ என் ஃபீலிங்ஸ் தான் உனக்கு புரியல. ம், மாமா ரொம்ப நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுக்கலாமா? அச்சச்சோ, சொன்ன உடனே புசுக்குன்னு போயிட்டா. ம், மாட்டேன்னு சொல்லுவாள்ல நினச்சேன், அவசரப்பட்டுட்டோமோ. மேடம் அங்கே யாரை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை அங்கே யாரையாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்தா நான் இப்படியே கிளம்பிடுவேன், பார்த்துக்கோங்க.
ஆ, என்ன போறேன்னு சொல்றீங்க? உங்களை பார்க்க தான் இவ்வளோ தூரம் நான் வந்தேன்.
ம், என்ன பார்க்க தானே வந்த ரவுடி, அப்புறம் அப்படி திரும்பி நின்றுட்டு இருக்க?
ஆ, அது லைட்டா கொஞ்சோண்டு ஷை ஆயிடுச்சு, அதனால.
ஓ, மேடம்க்கு வெக்கம் வந்துருச்சு. எதுக்காக? மாமாவை ஹக் பண்ணதுனாலயா?
ஆ, போங்க, சும்மா என்னை கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க.
ம், ஏன் ரவுடியா இது? அப்படி நினைக்க வச்சிட்டடி நீ என்ன.
ம், சரி, ஊருக்கு போனீங்களே, அந்த விஷயம் என்னாச்சு?
இல்லைம்மா, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாமா? ஏன்னா நான் வந்ததுமே உன்னை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்துட்டேன் என் செல்லக்குட்டியை.
என்ன ஏதாவது எனக்கு ஒரு அவுட்லைனாவது சொல்லுங்க. எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஃபோன்லேயும் அப்படியே சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸாவே வச்சுட்டு இருந்தீங்க. இப்போவும் சஸ்பென்ஸா? நேர்ல வந்துமா?
ம், சஸ்பென்ஸ் தான். சரி சரி, சொல்கிறேன் சொல்கிறேன். ஆனால் இப்போ இல்லை, சொல்கிறேன், சரியா?
ம், நீங்க எப்ப சொல்றீங்களோ, ஆனா சொல்லுங்க தயவு செஞ்சு.
கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன் ரவுடி கிட்ட சொல்லாமல? சரி, அதெல்லாம் போகட்டும் ரவுடி. எக்ஸாம் எப்படி எழுதணுமா?
ம், செம்ம சூப்பரா எழுதியிருக்கேன்.
ம், வெரி குட், சூப்பர். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதா பிளானு?
ம், ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வரணும். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல காலேஜாக பார்க்கணும், நல்ல டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி ஜாயின் பண்ணணும்.
ம், very good rowdy, keep it up.
ம், thank you.
சரிம்மா, அக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அக்கா மாமா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நான் வந்துட்டு இருப்பேன்ட்டு. நம்ம ஈவினிங் பார்க்கலாமா? மாமா கிளம்பட்டுமா?
ம், சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. நம்ம ஈவினிங் போல் பார்ப்போம்.
ம், அப்படிதான் ரவுடி இருக்கணும். நான் சொல்றதை கேட்டுக்கிற ரவுடி நீனு.
ம், அப்படி கேட்கறதுனால தான் நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க, அதானே?
என்னடி இப்படி சொல்லிட்ட?
ம், பின்ன என்னம்மா, நாளைக்கு தானே வரேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து நிற்கிறீங்க.
ம், வேணும்னா மாமா போயிட்டு நாளைக்கு வரட்டுமா?
ம், அப்படிலாம் ஒன்றும் வேணாம். வந்துட்டீங்க, இதோட எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்.
ம், வர்றா. என்ன அதிகாரம்லாம் தூள் பறக்குது.
ம், இனிமே அப்படிதான்.
ம், சரி ரவுடி, நீ என்ன சொல்றியோ அதுதான், சரியா?
ம், ஆனா நீங்க இன்னைக்கு தான் வருவீங்கன்னு எனக்கு நேத்தே தெரிஞ்சிருச்சு.
யாரு, அரவிந்த் சொல்லிட்டானா?
மாமா ஒன்றும் சொல்லல, உங்க அக்கா தான் சொன்னாங்க, அமிர்தாத்தா தான் சொன்னாங்களே.
ம், அமிர்தா அக்கா சொன்னது இருக்கட்டும். நீ அமிர்தா அக்காவை அத்தைன்னு கூப்பிடக்கூடாது, அண்ணின்னு கூப்பிடணும். புரிஞ்சுதா மேடம்க்கு?
ம், நீங்க சொன்னது கரெக்டு தான், அப்படிதான் கூப்பிடணும்னு எனக்கும் தெரியும். ஆனா நாங்க அப்போல இருந்தே அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு பழகிட்டோமா, இப்ப திடீர்னு போயிட்டு அண்ணின்னு கூப்பிட்டா அவங்க எதனா யோசிப்பாங்கல்ல, அதனால தான் நான் அப்படி கூப்பிடாமலே இருக்கேன்.
ம், இனிமே நீ அப்படிதான் கூப்பிடணும். நான் கூப்பிட வைக்கிறேன், சரியா? அமிர்தா அக்கா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்லறதுக்கு ட்ரை பண்றேன், சொல்லிடுவேன்.
ம், ஆனா அமிர்தா அண்ணி ஏத்துப்பாங்களா?
ம், கண்டிப்பா. என் செல்லக்குட்டியை பிடிக்காம இருக்குமா என்ன? அதெல்லாம் ஏத்துப்பாங்க அக்கா, நான் பாத்துக்கிறேன்டி.
ம், ரொம்ப தான். ம், excuse me, may I come in? உள்ள வரலாமா?
ம், வாங்க வாங்க. அதான் வந்துட்டீங்களே, வந்ததுக்கு அப்புறம் என்ன உள்ள வரலாமான்னு ஒரு கேள்வி.
இல்ல, டீப் ரொமான்ஸ் போயிட்டு இருந்தது, அதான் முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்களா, அதனால இந்த எக்ஸ்கியூஸ்.
ம், ஆமா மச்சான். ஆனா நாங்களும் இத எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட. அனன்யா, நீயாமா இது?
ம், மாமா.
ஆமா மச்சான், நானே எதிர்பார்க்கலன்னா பாத்துக்கேன். ம், அந்த அளவுக்கு மாத்திட்டேன் மச்சான் என் அத்தை பொண்ணு. ம், பாத்துக்கிட்டேன் பாத்துக்கிட்டேன் நல்லா. ஆமா, உன் மேட்ரு ஏதோ நான் கேள்விப்பட்டேன். என்ன சார், என்ன நடக்குது?
அது மாமா மேட்ரு வேற வேற. ம்.
அப்புறம் நிம்மி, எப்படி எழுதுனீங்க எக்ஸாமு? எல்லாம் நல்லா பண்ணீங்களா?
வேற மாதிரி வேற மாதிரி எழுதிருக்கோம், பாத்துக்கோங்க.
<laughs> ம், நல்ல ரிசல்ட் வந்தா சரிதான். சரி மச்சான், வா வா, அப்புறம் உன் மேட்டரை பத்தி பேசுவோம், கண்டினியூ பண்ணணும்ல. டேய், இங்கேயாடா? ஏற்கனவே இந்த பெரிய வாண்டி என்ன ஓட்டிட்டு இருக்கு. சொன்னா கேளுடா, நம்ம தனியா போய் பேசிக்கலாம், சரியா?
அப்புறம் மாம்சே, இன்னைக்கு நீயும் ரித்து அக்கா வெளில போறேன்னு சொல்லிருந்தீங்க, என்னாச்சு?
இந்தா ஆரம்பிச்சிட்டா பத்தியா? ஏன் இல்ல ஏன்? ஓ, அதான் சார் இன்னைக்கு லீவ் கேட்டிருந்தீங்களோ? அடா ஆமாண்டா. டேய், ஒரு பர்சனலா எதையுமே வச்சுக்க முடியலடா. இவங்க மத்தியில நான்லாம் வாழ்றதே பெரிய விஷயம் போல இருக்கு. ம், சரி, எங்க எங்க போக போறீங்க? அப்புறம் சிஸ்டரை எப்ப அறிமுகப்படுத்த போறேன் எனக்கு? இன்னைக்கு தான் வெளியில போகலான்னு நினைச்சிருக்கோம்டா. ஆனா இது வரைக்கும் அவகிட்ட இருந்து எனக்கு எந்த ஃபோனும் வரல, வருவாளானோ தெரியல. வா வா, உனக்கு இல்லாமலா, உனக்கு தான் அறிமுகப்படுத்தணும் கண்டிப்பா. ஒரு ஈவினிங் போல அவளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், சரியா? ம், சரி மச்சான், நாங்கள் கூட ஈவினிங் தான் பார்க்கலான்னு இருக்கோம். ம், கூட்டிகிட்டு வா. எங்கேன்னு ஒரு பிளேஸை டிசைட் பண்ணிட்டு சொல்லுங்க, நானும் யாழும் வரும்.
ம், அப்ப நானு?
போய் இவனுக்கு ஜோடியை கூட்டிட்டு வா, சேர்த்துக்கிறோம் எங்க கூட்டத்தில்.
ம், அப்படியா? அப்ப நீங்களே கண்டினியூ பண்ணுங்க, நமக்கு எக்கச்சக்க வேலை இருக்கு.
இல்லைன்னா ஒரு ஐடியா கூட இருக்கு.
ம், சொல்லுங்க சொல்லுங்க மாம்சே, சொல்லுங்க சொல்லுங்க.
வர்றா. ம், யார் மாமான்னு கூப்பிடணும்னு சொல்றேன்னா அவ கூப்பிடவே மாட்றா. சரி ரைட்டு, என் மச்சின்ச்சியாவது கூப்பிட்றாள், சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அது ஒன்றும் இல்லை மச்சின்ச்சி, மாமா கூட ரெடியாக தான் இருக்கேன். மாமா டபுள்ஸையும் ஓட்டுவேன், வர்றதுன்னா வரலாம்.
அது ஒண்ணும் இல்ல மாமா, எனக்கு ஓகே தான். அப்படிக்கா கொஞ்சம் திரும்பி உங்க ஆள் மூஞ்ச பார்த்துட்டு அப்புறமா என்ன கூப்பிடுங்க.
ம், அது வந்து என்ன என்ன என் ஆள் என்ன சொல்ல போறா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாளே.
அந்த ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க தான். அப்ப இடிக்கா கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டு அப்புறமா என்ன கூப்பிடுங்க, நான் வரேன்.
என்ன ரவுடி? ம், கூப்பிட்டுக்கவா?
ம், போங்க, போய் அவளையே கூப்பிட்டுட்டு சுத்துங்க.
அப்புறம் என்ன ரவுடி, மாமா கூப்பிடுன்னு சொல்ற, கூப்பிடவே மாட்டேங்கிற. இந்த பாரு, என் மச்சின்ச்சி வாய் நிறைய எவ்வளோ அழகா மாமா மாமான்னு கூப்பிடுறா.
ம், அப்படியா மாமா? உங்களுக்கு நாங்க ஒருத்தியே போதும். ம், ம்.
ஓ ஓ, ம், சரி சரி, சாரிம்மா மச்சின்ச்சி. ம், இங்கே என் பொண்டாட்டி விட மாட்டேங்கிறா, மன்னிச்சுக்கோ.
ஓ, பொண்டாட்டி. ஆமா மாம்சே, கேட்டியா?
ம், ஆமா நிம்மி, என்ன எனக்கு தான் கொஞ்சம் ஸ்டொமக் ஃபயர் ஆகுது.
I know, I know you are feeling moms, don't worry. வா வா, நான் ரித்தாக்கா கிட்ட உனக்காக பேச ரெக்கமெண்ட் பண்றேன், ஓகே?
ம், நண்டு சிண்டெல்லாம் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. என்ன பண்றது, என் நேரம்.
பாத்தியா, உனக்கு ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொன்ன என்னையே நீ கலாச்சிட்ட பாத்தியா?
சரி மச்சான், ரொம்ப நேரம் ஆகுது, அக்கா வேற வெயிட் பண்ணுவாங்க, கிளம்பலாமா? ஆமா கார்த்திக், கிளம்பலாம், வா வா. எனக்கு கூட கொஞ்சம் டைம் ஆகுது தான். ஓ, டைம் ஆகுதோ? ஓகே ஓகே, நீ கிளப்பு மாப்பிள. என்ன எங்கடா என் பிளானை எக்ஸிக்யூட் பண்ண விடுறீங்க? இங்க உங்க அளவு தானடா ஓடிக்கிட்டு இருக்கு. வா பொண்டாட்டி, நம்ம போயிடலாம், இல்லைன்னா நிறைய பேர் கண்ணு பட்டுரும் பொண்டாட்டி. அடப்பாவி மச்சான், அதுக்குள்ள ஓட்டான்.
சரி சரி மாம்சே, இங்கே நின்று புலம்பாத, வா வா சீக்கிரம் போவோம், நமக்கு நேரம் ஆகுதுல.
ஆமா நிம்மி, வா வா, அப்புறம் அத்தை வேற தேட ஆரம்பிச்சிட போறாங்க.
என்ன சொல்றது அம்மா கிட்ட, என்னன்னு சொல்லி நம்ம வெளியில போறது? அவங்க வேற நம்ம போனுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களே. ரித்து இங்க நின்னுட்டு இருக்கா, அக்கா அங்க தேடிட்டு இருக்காங்களே. ரித்து, ரித்துமா. ஆ சொல்லுங்க சித்தி. உன்னை அக்கா தேடிட்டு இருக்காங்கம்மா, நீ இங்க நின்னுட்டு இருக்க. எவ்வளவு நேரம் சித்தி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, போர் அடிக்குது சித்தி. அதனால தான் சரி வீட்டு பின்னாடியாவது வந்து நிப்போமே, நீங்க வந்து நின்ன சித்தி. ஏன் எதுக்கு தேடுறாங்க அம்மா? நீங்க இன்னும் சாப்பிடலையாமே, அதனால அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி ஏன் வீட்டுக்குள்ளேயே இருக்க, அனன்யா வீட்டுக்கு போயிட்டு வா. அனன்யாவையும் நிம்மியும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே இந்த ஊரை கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வாங்க, தோட்டத்துக்கு போயிட்டு வாங்க, அப்படியே ஆத்தங்கரை அந்த மாதிரி எங்கன்னா போயிட்டு வாங்க. அட சித்தியே நல்ல ஐடியா கொடுக்குறாங்களே. சித்தியை வச்சு வெளியில போவதுக்கு பிளான் ரெடி பண்ணிடுவோம். என்னம்மா ரித்து, என்ன யோசிச்சுட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, நான் வெளியில போறேன்னு சொன்னாலே அம்மா வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க சித்தி ப்ளீஸ். நான் நிம்மி அனன்யா வீட்டுக்கு போயிட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு அப்படியே ஆத்தங்கரைக்கெல்லாம் போயிட்டு வரேன் சித்தி, ப்ளீஸ் சொல்லுங்க சித்தி. <laughs> அவ்வளவுதானம்மா, வா நான் சொல்றேன். அப்பாடா, thanks சித்தி, லவ் you சித்தி. <laughs> என்ன பிள்ளைங்களோ, எதுக்கெல்லாம் சந்தோஷப்படணும்ன்றது இல்லாம போயிடுச்சு பாத்துக்க. சரி சரி வாமா. நான் எதுக்கு சந்தோஷப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியாது சித்தி, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அமிர்தாக்கா எங்க இருக்கீங்க? மாமா எங்க இருக்கீங்க?
டேய் கார்த்திக், அப்பாடா வந்துட்டியாடா ஒரு வழியா.
ஏன்க்கா என்னாச்சு?
டேய் எங்க நீ ஊர்லயே தங்கிடுவியோன்னு நினைச்சேன்டா, நல்ல வேளை வந்துட்ட. போ, நீ வரமாட்டியோன்னு நானே ரொம்ப தவிச்சிட்டேன் தெரியுமா.
அது எப்படிக்கா வராம இருக்க முடியும்? என் லைஃபு என் ஒய்ஃபு எல்லாம் இங்க தானே இருக்கு.
ஆ ஆ ஆ சார் சரியா கேட்கலைங்க சார், என்ன சொன்னீங்க? ஏதோ லைஃபு ஒய்ஃபு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அக்காவுக்கு தான் முக்கால்வாசி விஷயம் தெரியுமே.
ஆமாண்டா, 95% தான் தெரியும், பாக்கி 5% தெரியாதுல்ல. அந்த 5ம் அது யாருன்னு சொல்லிட்டீனா சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவேண்டா.
அநேகமா இன்னைக்கு சொல்லிடுவேன்க்கா.
கார்த்திக் என்ன சொல்ற? அப்ப இன்னைக்கு சீக்கிரட்டா ரிவீல் பண்ண போற, கரெக்டா?
அப்படிதான் வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப சந்தோஷம்டா.
சரிக்கா, ஊர்ல இருந்து வந்தேன், இப்படியே வாசல்லே நிக்க வச்சு பேசி எப்படி இப்படியே திருப்பி ஊருக்கு அனுப்பிட போறியா?
ஐயோ சாரிடா, நான் ஒரு மரமண்டை, உன்னை பார்த்த சந்தோஷத்துல இங்கே நின்னுட்ட பாத்துக்க.
நல்ல வேளை அமிர்தா, இன்னைக்குதான் உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்க.
என்னங்க கௌதம், என்ன மச்சான் வந்தவொடனே என்ன வாடுற மாதிரி இருக்கு?
வேற என்னம்மா பண்றது? உன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். எப்ப என் மச்சான் வருவான், என்னை காப்பாத்துவான்னு நினைச்சிட்டே இருந்தேன். இந்தா வந்துட்டான்ல.
என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டுறீங்களா?
ஐயோ அக்கா, நான் இல்ல, மாமா தான். கேட்டுக்க. சரி கார்த்திக், மாமா தானே, பாத்துக்கலாம் விடு. அப்புறம் பொண்ணு யாருன்னு சொல்ல போறீங்க போல இருக்குல்ல, அப்ப பாத்துக்கிறேன். நல்ல மாமால, செல்ல மாமால, சும்மா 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 மாமா. நான் அக்காக்கெல்லாம் சப்போர்ட் இல்லை, உங்களுக்கு தான் சப்போர்ட்.
டேய் என்னடா இப்படி மாறிட்ட?
சரிக்கா சரிக்கா, எல்லாம் சும்மா மாமா தானே, நம்ம மாமா தானே, வேற யாரு? சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருங்க. அந்த லக்கேஜ் எடுத்து உள்ள வச்சிருங்க, நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன். அது சரி, இன்னைக்கு நம்ம சோலி முடிஞ்சுது. நல்லா தொக்கா மாட்டி விட்டுட்டு போயிட்டான். நம்ம அப்படியே கண்டுக்காத மாதிரி நைஸா கிளம்பிட வேண்டியதுதான்.
என்ன என்ன மச்சான் வந்த தைரியத்துல என்ன ஓட்டுறீங்களா?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சும்மா சும்மா. ஓகே.
அப்பாடா, ஒரு வழியா சித்தி பேசி பர்மிஷன் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஓகே சூப்பர். முதல்ல அவங்க கால் பண்ணி பேசணும். ரிங்டோன் எல்லாம் பலமா இருக்கே. எடுக்கட்டும், கேட்கலாம்.
ஹலோ, சொல்லு குதிரவாலு, என்ன நான் எவ்வளோ நேரம் உன் கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
அப்படியா? கால்க்காக வெயிட் பண்ண நீங்க காலே பண்ணிருக்கலாம்ல.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் பண்ணியிருப்பேன் தான். ஆனால் நீ எதனா மாட்டிக்க போறியேன்னு தான் நான் கொஞ்சம் யோசித்தேன்.
நீங்க பண்ணாததே நல்லதுதான், நான் சும்மா தான் கேட்டேன். சரி, ரிங்டோன் எல்லாம் என்ன பலமா இருக்கு?
இருக்காதா பின்ன? அதான் வந்துட்டால என் லைஃப்ல ஒரு பொண்ணு, அதான்.
ரொம்ப தான்.
சரி குதிரவாலு, என்ன நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே ஆலமரத்துக்கிட்ட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன போலாமா வெளியில?
போல போலாம். ஆனா அம்மா கிட்ட நான் நிம்மி அனன்யா கூட தான் போறேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க எதனா சொல்லுவாங்களா?
அவ்வளோதானே, நிம்மிக்கிட்டே அனினியாக்கிட்டே நான் பேசிடுறேன். சரி நீ சீக்கிரம் கிளம்பி வா, ஓகேவா?
ஓகே ஓகே, வந்துடுறேன். காலையில அப்ப நமக்காக தான் வெயிட்டிங் போல இருக்கு சார். வரேன் வரேன்.
இன்னும் என்னதான் பண்றாளோ இந்த குதிரவாலு தெரியலையே. 10 நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னான். ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, இதுலயே டைம் ஆயிடும் போல இருக்கு.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, என்ன திட்டிக்கிட்டே வெயிட் பண்ணிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வரேன்.
என்ன மேடம் இரும்பி கூப்பிடுறீங்க? என்ன பேர் சொல்லி கூப்பிட மாட்டீங்களோ?
அப்படிலாம் இல்ல, சரி என்ன திட்டிகிட்டே இருந்தீங்களே, அதான் நான் வந்துட்டேன்னு உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தேன்.
இதான் வர நேரமா? காலையிலேருந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டி.
சாரி.
சரி சரி மன்னிச்சிட்டேன், வந்ததும் லேட்டு. இப்படியே 4 அடி தள்ளி தான் நிற்பீங்களா மேடம்?
சாருக்கு இப்போ என்ன பண்ணணுமா?
ஓ, அப்போ நான் சொன்னாதான் மேடம்க்கு தெரியும் போல இருக்கு. இல்லைன்னா மேடம் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டீங்க போல.
இப்போ என்ன பக்கத்துல வரணும் அவ்வளோதானே, வந்துட்டா போகுது.
எல்லாம் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு வாங்கிக்க வேண்டியதாக இருக்கு.
போதும் போதும், ரொம்ப தான். வந்துட்டோம்ல பக்கத்துல, அப்புறம் என்ன?
அங்கங்கே பொண்டு பொடிசெல்லாம் ரொமான்ஸில் பட்டையை கலப்புது, இங்கே காற்று தான் வாங்குது.
ஐயோ, என்னையா உன் பிரச்சனை?
என்ன குதிரவாளு, உசுக்குன்னு மரியாதை இல்லாம பேசிட்ட?
ம், அப்படிதான் பேசுவேன். என்ன?
ம், நீங்க பேசுங்க பேசுங்க, மேடம்க்கு இல்லாத உரிமையா? பேசுங்க பேசுங்க.
என்ன, ஏதோ சலிச்சிட்டே சொல்ற மாதிரி இருக்கு.
ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை குதிரவாளு. சரி, நான் எதுக்கு உன்னை இங்கே வர சொன்னேன் தெரியுமா?
ம், தெரியுமே, பார்க்கணும் பேசணும், அதுக்கு தானே?
ம், அது மட்டும் இல்லை, மேடம்க்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? எனக்கா? என்ன?
வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன். அவசரப்படுறீங்களே.
இது என்னங்க gift?
ம், எனக்கு இன்னொரு ஆள் இருக்கு, அந்த ஆளு கொடுக்கறதுக்காக gift. போதுமா?
ஆ, ம், ரொம்ப தான்.
அப்புறம் என்ன குதிரவாளு, உனக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே கேட்குற பத்தியா?
எனக்கா? எனக்கு எதுக்கு gift எல்லாம்? எனக்கு இன்னைக்கு பர்த்டே கூட இல்லையே.
ஏன், மேடம்க்கு பர்த்டே இருந்தால் தான் gift தரணுமா என்ன? வேற எதுக்காகவும் தரக்கூடாதா?
ம், அப்படி இல்லை, இப்போ திடீர்னு gift, அதான் எதுக்குன்னு கேட்டேன்.
ம், நான் இன்னும் ப்ராப்பராக மேடம்க்கு ப்ரப்போஸ் பண்ணலைல்ல, அதுக்காக தான் இது proposal gift. Ritu, I love you, I too love you Ritu.
போலத்தான் வச்சு காப்பேனடி, அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே.
அரவிந்த், என்னங்க இதெல்லாம்?
நான் சொன்னேன்ல ரித்து, வாங்கிக்க.
இல்லை அரவிந்த்.
என்ன ரித்து, எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணும்போது ஃப்ளவர் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, இவன் என்னடா ஏதோ gift கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுறானேன்னு பார்க்குறியா? அது ஒன்றும் இல்லை ரித்து, ஃப்ளவர் கொடுத்தா ஒரு நாளில் அந்த ஃப்ளவர் வாடிடும். எனக்கு என்னோட ரித்துக்கு கொடுக்குற எந்த பொருளும் வாடக்கூடாது, அதுக்காக தான் இந்த gift.
ம் ம், okay okay okay, thank you.
தேங்க்ஸா? Thanks எல்லாம் வேண்டாம்.
ம், அப்படியா? Okay, I love you too Aravind.
ம், என்ன அப்படியே கையில வச்சிட்டு இருக்க? ஓப்பன் பண்ணி பாருங்க, மேடம்க்கு gift பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியணும்ல.
ம், இல்லை இல்லை, கிஃப்ட் எல்லாம் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்களே, அதான் வாய் அடிச்சு போய் நின்னுட்டேன், என்ன பேசுறதுன்னு தெரியல.
ம், மேடம் எது பேசுறதா இருந்தாலும் அப்புறம் பேசுங்க, ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம், ஓகே ஓகே. கொலுசு.
ம், ஆமா, அதுக்கே ரித்து அதிர்ச்சி ஆகுற?
இல்லை, இது என்னங்க இது?
அதானே தானே சொன்ன கொலுசுன்னு, அப்புறம் மறுபடியும் என்னங்க இதுன்னா?
ம், என்ன கிண்டல் பண்றீங்களா?
சரி சரி, உம்மன் ஆகாத, ஏடு நான் போட்டு விடுறேன்.
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா? மஞ்சத்தில் உறங்கும் போது சிணுங்க மாட்டேனா?
காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானா, உயிரே நான் உறங்கும் போது உறங்க மாட்டாயா?
செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா? மேலாடை நீங்கும் போது வெட்கம் என்ன முந்தானையா?